ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கொத்தவரை விதை வந்து முளைக்க வச்சுருந்தோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு செடி வந்து அந்த மொ விதையிலிருந்து வந்திருக்குங்க. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதோடு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அழகான காட்சிகளெல்லாம் வந்து நான் வந்து வீடியோவாக எடுத்திருக்கேன். ஸோ அதை தான் உங்ககிட்ட நான் வீடியோவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மார்னிங் டைம், காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி. என்னோடய மாமியார் வந்து நேராக எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் அறுக்கிறதுக்காக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகிறாங்க. ஏன்னா வந்து குழம்பு செய்யறதுக்காக, பூசணிக்காய் குழம்பு செய்யணும் அப்படின்றதுக்காக அதை வந்து அறுக்க போகிறாங்க. அது வந்து ஓரளவுக்கு தரத்துக்கு வந்துருச்சு. அதை வந்து அறுத்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இப்போ நம்ம பூசணிக்காய் குழம்பு செய்யறதுக்காக தான் வந்து அதை அறுக்க போகிறோம். பாருங்கள், லைட்டாக வந்து கலர் வந்திருக்கு எல்லோ கலரில். மற்ற இடத்துலலாம் க்ரீனாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சமைச்சா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது தரத்துக்கு வந்துருச்சு அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாக நம்ம கட் பண்ணி உள்ளே வந்து எல்லோ கலரில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டான பதம், நம்ம இதை வந்து சமைக்கிறதுக்கு கரெக்டான பதம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுவும் கரெக்டாக எல்லோ கலரில் தாங்க இருந்தது. பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா சூரியயில் அறுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. பாருங்கள், எல்லோ கலரில் வந்துட்டுருக்குது. ஸோ இதை வந்து நான் சமைக்க போகிறேன். எங்கள் ஊர்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காவில் வந்து கலக்காய் தூள், அதாவது கலக்காவை வந்து வறுத்து அதை தூள் பண்ணி இதில் குழம்புல மிக்ஸ் பண்ணி நாங்கள் வந்து போட்டு சமைச்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது நம்ம கடையில் வாங்கி காய்கறியெல்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி நம்மளே ஃப்ரெஷ்ஷாக நம்ம விளைச்சல்லேருந்து அறுத்து நம்ம குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது உண்மையிலேயே ஒரு தனி ஹாப்பிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாவல் பழம். என்னோடய மாமனார் வந்து நாவல் பழம் ஒரு மரம் வந்து பிடிச்சிருக்காங்க, அதாவது காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க. அதில் வந்து மருதாமரக்காய் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து வந்தது. அதையும் நான் வீடியோவாக எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூசணி விதை. பூசணி விதை எடுத்து வச்சோம், நல்லா காய வச்சு நம்ம ரெடியாக வச்சுருந்தோம் அப்படின்னா அடுத்த டைம் நம்ம போட்டோம்னா நமக்கு திரும்பவும் வந்து பூசணிக்காய் வந்து கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க நம்ம முளைக்க வச்சுருந்த அந்த கொத்தவரை விதையை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அழகாக வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து செடி வந்திருக்கு.
ஆனால் ஒரு தொட்டியில், அந்த பிளாஸ்டிக் தொட்டி ஒரு தொட்டியில் மட்டும் வரல ஃப்ரெண்ட்ஸ், வந்திருக்கு. ஆனால் தண்ணி நிறையா ஊற்றி அந்த வேரெல்லாம் வெளியே வந்து வேஸ்ட்டாக போச்சு. கரெக்டாக நாலு இடத்துலையும் வந்து செடி வந்திருக்கு. குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வந்திருக்கு. நாலு இடத்துலையும் வந்து வந்திருக்கு. பாருங்கள், பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யும் போதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடையில் வாங்கி செய்கிறத விட கடையில் வந்து மருந்து போட்ட காய்கறி தான் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வீட்லேயே வந்து மருந்து போடாத நம்ம காய்கறியை விளைஞ்சி அதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்து சமைக்கும் போது அது டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். நமக்கு வந்து ஒரு திருப்தியும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு செடி வந்திருக்கு. ஆனால் தண்ணி ஊற்றி அது வேரெல்லாம் வெளியே வந்து வாடி போயிடுச்சு, வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஆனால் ஓரளவுக்கு போட்ட விதை எல்லாமே வந்து வந்திருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜோடியாக தெரியுதுங்க கோழியும் சேவலும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீக்கங்காய் கொடி வளர்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா கொம்பெல்லாம் விறகெல்லாம் வச்சு நட்டு வச்சுருக்கோம். ஆனால் அந்த பீக்கங்காய் கொடியில் வந்து பார்த்திங்கன்னா தடிலங்காய், அதாவது காராமணி வந்து கொடி சுற்றின்னு மேலே வரைக்கும் வந்து அந்த காயெல்லாம் போயிருக்கு. அதுதான் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், வீடியோவாக எடுத்து காமிச்சிருக்கேன். பாருங்கள், பீக்கங்காய் கொடியில் காராமணி வந்து மேலே வரையும் போய் காய் விட்டுருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெண்டைக்காய் செடி. அந்த வெண்டைக்காய் செடியில் ஒரு வெண்டைக்காய் விட்டுருக்கு. இது வந்து என் பையன் நட்டு வச்சது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலஞ்சு விதை நட்டு வச்சான். அதில் ஒரு செடி தான் வந்து அதில் வந்து காய் விட்டுருக்கு பாருங்கள். அது அதில் அது அதில் ஒவ்வொரு காய் விட்டுருக்கு. அது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையாக வந்து அழகாக இருக்குது பார்க்கவே. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வானத்தில் ஏரோப்ளேன் போயிட்டு இருந்துச்சு. அதையும் வந்து நான் கேப்சர் பண்ணேன். ஈவினிங் டைம்ன்றதுனால அதை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமா not rose, அதாவது பன்னீர் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு பூ விட்டுருக்கு. மொக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வச்சிருக்கு பாருங்கள். பன்னீர் ரோஸ் பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. எனக்கு பன்னீர் ரோஸ் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Not rose அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் நாங்கள் இங்கே. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் ரோஸ். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக துளுத்து துளிர் விட்டு அப்படியே ஒரு ரோஸ் வந்து மொக்காக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மலர்ந்துருக்கு.
அடுத்தது நம்ம ஃபைனலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சொரக்காய் ஃப்ரெண்ட்ஸ். சொரக்காவும் வந்து பார்த்திங்கன்னா காய் விட்டுருக்கு, பூவும் வச்சிருக்கு. இந்த மாதிரி எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற அழகான காட்சிகளை தான் நான் வந்து வீடியோவாக எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பூவும் வந்து பார்த்திங்கன்னா விட்டுருக்கு, குட்டி குட்டியாக பிஞ்சும் விட்டுருக்கு. பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குல்ல. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸில் சொரக்காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இளங்காயாக இருக்குது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.